ஓம் சாந்தி. முரளி தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள மகா வாக்கியங்களை கேட்போம். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உயர்வாக ஆக்குவதற்காக சத்குரு பாபா வந்திருக்கின்றார். ஆகையினால் உங்களுடைய நடத்தை மிக மிக ராயலாக இருக்க வேண்டும். பாபா எதுக்காக வந்திருக்காங்க? நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை உயர்வாக ஆக்குவதற்காக. அதனால் பாபா என்ன சொல்கிறார், உங்களுடைய நடத்தை வந்து ரொம்ப உன்னதமாக ராயலாக இருக்க வேண்டும். கேள்வி: யாரையும் குற்றம் கூற முடியாதபடி எந்த திட்டம் நாடகத்தில் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது? பதில்: நாடகத்தில் இந்த பழைய உலக விநாசத்திற்கான திட்டம் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. இதற்கு யாரையும் குற்றம் கூற முடியாது. இந்த நேரத்தில் இந்த விநாசத்திற்காக இயற்கைக்கு மிக அதிகமாக கோபம் ஏற்பட்டுள்ளது. நாலாபுறமும் பூகம்பம் ஏற்படும், கட்டிடங்கள் சாய்ந்து விழுந்துவிடும், வெள்ளம் ஏற்படும், பஞ்சம் ஏற்படும். அதனால்தான் பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, இப்பொழுது இந்த பழைய உலகத்திலிருந்து நீங்கள் தன்னுடைய புத்தியின் தொடர்பை நீக்கிவிடுங்கள். எல்லாம் அழியப் போகின்றார் பாபா. அதனால் இந்த பழைய உலகத்திலிருந்து உங்களுடைய புத்தியின் தொடர்பை நீக்கிவிடுங்கள். சத்குருவின் ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள். உயிருடன் இருந்து கொண்டே தேக உணர்வை விட்டுவிட்டு தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு பாபாவை நினைவு செய்வதற்கான முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அதனால் பாபா என்ன சொல்கிறாரு, யாரையும் குற்றம் கூற முடியாதபடி எந்த ஒரு பிளான் வந்து நாடகத்தில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றார் பாபா. பழைய உலக விநாசத்திற்கான பிளான் வந்து இந்த நாடகத்தில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதற்கு யாரையுமே வந்து குற்றம் கூற முடியாதுன்றார் பாபா. முரளியின் பாட்டு, நாம் அவருடைய வழிப்படி நடக்க வேண்டும். ஓம் சாந்தி. எந்த வழிப்படி நடக்க வேண்டும்? குருவினுடைய வழிப்படி நடக்க வேண்டும். இவர் எப்படிப்பட்ட குரு? எழுந்தாலும் அமர்ந்தாலும் மனிதர்களுடைய வாயில் ஆஹா குருவே என்று வந்துவிடுகிறது. குருக்கள் பலர் இருக்கின்றனர். ஆஹா குரு என்று யாரை கூறலாம்? யாருடைய மகிமை பாடலாம்? சத்குருவானவர் ஒரே ஒரு தந்தையாவார். பக்தி மார்க்கத்தில் பல குருக்கள் இருக்கின்றனர். சிலர் இந்த குருவினுடைய மகிமையையும் சிலர் அந்த குருவினுடைய மகிமையும் செய்கின்றனர். சத்தியமான குரு அவர் ஒருவர் மட்டுமே. அவரைத்தான் ஆகா ஆகா என்று கூற முடியும் என்பது குழந்தைகளுடைய புத்தியில் இருக்கின்றது. சத்தியமான சத்குரு இருக்கின்றார் எனில் அவசியம் பொய்யானவர்களும் இருப்பார்கள். சத்தியமானவர் சங்கம யுகத்தில் தான் வருகின்றார்.
பக்தி மார்க்கத்திலும் சத்தியத்திற்கு மகிமை பாடுகின்றனர். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தைதான் சத்தியமானவர். அவர்தான் விடுவிக்கக்கூடியவராக வழிகாட்டியாகவும் ஆகின்றார். இன்றைய நாட்களில் குருக்கள் கங்கையில் நீராடுவதற்கு மற்றும் தீர்த்த யாத்திரை தீர்த்த யாத்திரைகளுக்கு அழைத்து செல்ல வழிகாட்டிகளாக ஆகின்றனர். இந்த சத்குரு அவ்வாறு கிடையாது. இவரைத்தான் பதித்த பாவனரே வாருங்கள் என்று அனைவரும் நினைவு செய்கின்றனர். பதித்த பாவன் என்று சத்குரு தான் அழைக்கப்படுகின்றார். அவர்தான் தூய்மையாக மாற்ற முடியும். அந்த குருமார்கள் தூய்மையாக ஆக்க முடியாது. என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று அவர்கள் கூறுவது கிடையாது. கீதையும் படிக்கின்றனர், ஆனால் அதன் பொருள் தெரியாது. ஒருவேளை சத்குரு ஒருவர்தான் என்று புரிந்து கொண்டால் தன்னை குரு என்று கூறிக்கொள்ள மாட்டார்கள். நாடகப்படி பக்தி மார்க்கத்தின் பிரிவு என்பது தனிப்பட்டது. அதில் பல குருமார்கள், பல பக்தர்கள் இருக்கின்றனர். ஆனால் இங்கு ஒரே ஒருவர் ஆவார். பிறகு இந்த தேவி தேவதைகள் முதல் நம்பரில் வருகின்றனர். இப்பொழுது கடைசியில் இருக்கின்றனர். பாபா வந்து இவர்களுக்கு சத்தியுகத்தினுடைய ராஜ்யத்தை கொடுக்கின்றார். ஆக மற்ற அனைவரும் தானாகவே திரும்பி செல்ல வேண்டும். அதனால்தான் அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு கல்பத்திலும் சங்கமத்தில்தான் தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனை ஆகின்றது என்பதை நீங்கள் புரிந்திருக்கின்றீர்கள். நீங்கள் உத்தம புருஷர்களாக ஆகின்றீர்கள். மற்ற எந்த காரியமும் செய்வது கிடையாது. கதி சத்கதியினுடைய வள்ளல் ஒருவர்தான் என்றும் பாடப்படுகிறது. இது தந்தையினுடைய மகிமையாகும். கதி மற்றும் சத்கதி சங்கமத்தில் தான் கிடைக்கின்றது. சத்தியத்தில் ஒரே ஒரு தர்மம் இருக்கும். இதுவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? ஆனால் இந்த புத்தியை கொடுப்பது யார்? பாபா வந்துதான் யுக்தி கூறுகின்றார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். யாருக்கு பாபா ஸ்ரீமத் கொடுக்கின்றார்? ஆத்மாக்களுக்கு. அவர் தந்தையாகவும் இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார். ஞானம் கற்றுக் கொடுக்கின்றார் அல்லவா? மற்ற அனைத்து குருக்களும் பக்தி கற்றுக் கொடுக்கின்றனர். பாபாவினுடைய ஞானத்தின் மூலம் உங்களுக்கு சத்கதி ஏற்படுகின்றது. பிறகு இந்த பழைய உலகத்திலிருந்து சென்று விடுகின்றீர்கள். உங்களுடைய இந்த சந்நியாசம் எல்லையற்றதாகவும் இருக்கு. இப்பொழுது உங்களுடைய எண்பத்தி நான்கு பிறவி சக்கரம் முடிவடைந்து விட்டது என்று பாபா புரிய வைத்திருக்கின்றார். இப்பொழுது இந்த உலகம் அழிந்து போக வேண்டும். யாருக்காவது நோய் முற்றிவிட்டால் இவர் மரண தருவாயில் இவரை ஏன் நினைக்க வேண்டும் என்று கூறுவார்கள். சரீரம் அழிந்துவிடும், மற்றபடி ஆத்மா சென்று மற்றொரு சரீரத்தை எடுக்கும். நம்பிக்கையற்ற நிலை ஏற்பட்டு விடுகிறது. வங்காளத்தில் இவ்வாறு நம்பிக்கையற்ற நிலை ஏற்படும் பொழுது உயிர் பிரிய வேண்டும் என்பதற்காக சென்று கங்கையில் மூழ்க வைத்து விடுகின்றனர். மூர்த்திகளுக்கும் பூஜை செய்துவிட்டு பிறகு மூழ்கிவிடு மூழ்கிவிடு என்று கூறுகின்றனர். இந்த முழு பழைய உலகம் மூழ்கிவிடும் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்திருக்கின்றீர்கள். வெள்ளம் ஏற்படும், நெருப்பு பற்றி கொள்ளும், பசியால் மனிதர்கள் இறந்து விடுவார்கள். இது போன்ற நிலை வரப்போகிறது. பூகம்பத்தினால் கட்டிடங்கள் உடைந்து விழுந்துவிடும். இந்த நேரத்தில் இயற்கைக்கு கோபம் ஏற்படும் பொழுது அனைவரையும் அழித்து விடுகிறது. இது போன்ற அனைத்தும் பழைய உலகிற்கு ஏற்பட போகிறது. பல வகையில் மரணம் ஏற்படும். அணுகுண்டிலும் விஷம் நிறைந்திருக்கின்றது. சிறிது சுவாசித்தாலும் மயக்கமடைந்து விடுவார்கள். என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள். இவை அனைத்தையும் செய்விப்பது யார்? பாபா செய்விப்பது கிடையாதல்லவா? இவை நாடகத்தில் பதிவாகி இருக்கின்றது. யாரையும் குற்றம் கூற முடியாது. நாடகத்தில் திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. பழைய உலகம் பிறகு அவசியம் புதிதாக ஆகும். இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். விநாசம் ஏற்பட்டே தீரும். இந்த பழைய உலகத்திலிருந்து புத்தி யோகத்தை நீங்கள் நீக்கிவிட வேண்டும். இதுதான் எல்லையற்ற சந்நியாசம் என்று கூறப்படுகிறது. ஆகா சத்குரு ஆகா என்று இப்போது நீங்கள் கூறுவீர்கள். அவர்தான் நமக்கு இந்த வழியை கூறியிருக்கின்றார். அவருக்கு நிந்தனை ஏற்படும்படியாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று குழந்தைகளுக்கு பாபா புரிய வைக்கின்றார். நீங்கள் இங்கு உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுகின்றீர்கள். தேக உணர்வை மறந்து தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றீர்கள். தேகத்திலிருந்து விடுபட்ட ஆத்மாவாக ஆகி தந்தையை நீங்கள் நினைவு செய்ய வேண்டும். ஆஹா சத்குரு ஆஹா என்று மிக நன்றாக கூறுகின்றீர்கள். பரலௌகிக்க சத்குருவிற்குத்தான் ஆகா ஆகா என்று கூறப்படுகிறது. லௌகிக்க குருக்கள் பலர் இருக்கின்றனர். ஒரே ஒரு சத்குரு தான் உண்மையில உண்மையானவர். அவரைத்தான் பக்தி மார்க்கத்திலும் அவ்வாறு பெயரோடு அழைக்கின்றனர். முழு சிருஷ்டினுடைய தந்தை ஒரே ஒருவராவார். புது உலக ஸ்தாபனை எப்படி ஏற்படுகிறது என்பது யாருக்கும் தெரியாது. பிரளயம் ஏற்பட்டது. பிறகு ஆல இலையின் மீது ஸ்ரீகிருஷ்ணர் வந்ததாக சாஸ்திரங்களில் காண்பித்திருக்கின்றனர். ஆல இலையில் எப்படி வருவார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். கிருஷ்ணருக்கு மகிமை செய்வதால் எந்த நன்மையும் கிடையாது. நீங்கள் முன்னேறும் கலையில் செல்வதற்காக இப்பொழுது சத்குரு கிடைத்திருக்கின்றார்.
நீங்கள் முன்னேறினால் அனைவருக்கும் முன்னேற்றம் என்று கூறுகின்றீர்கள் அல்லவா? அது ஆன்மீக தந்தை வந்து ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். எண்பத்தி நான்கு பிறவிகளும் ஆத்மாதான் எடுத்திருக்கின்றது. ஒவ்வொரு பிறப்பிலும் பேரு உருவம் வேறுபட்டு விடுகிறது. இன்னார் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்தார் என்று கூறுவது கிடையாது. சரீரம் மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய புத்தியில இது போன்ற அனைத்து விஷயங்களும் இருக்கின்றன. முழு ஞானமும் புத்தியில் வைத்து கொள்ள வேண்டும். யார் வந்தாலும் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். ஆரம்பத்தில் தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. பிறகு மத்தியத்தில் ராவண ராஜ்யம் ஆரம்பமானது. ஏனையில் இறங்கி வந்தீர்கள். சத்தியுகத்தை சதோ பிரதானம் என்று கூறுகின்றீர்கள். பிறகு சதோ ரஜோ தமோவிற்கு இறங்குகின்றீர்கள். சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. நம்மை பாபா ஏன் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தில் கொண்டு வருகின்றார் என்று சிலர் கேட்கின்றனர். ஆனால் இந்த சிருஷ்டி சக்கரம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டது ஆகும். இதன் முதல் இடை கடையை அறிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களாக இருந்து கொண்டு ஒருவேளை அறிந்து கொள்ளவில்லை எனில் அவர்கள் நாஸ்திகர்கள் ஆவார்கள். அறிந்து கொள்வதனால் நீங்கள் எவ்வளோ உயர்ந்த பதவி அடைகின்றீர்கள். இந்த படிப்பு எவ்வளோ உயர்ந்தது என்றார் பாபா. உயர்ந்த தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்களுடைய உள்ளம் எவ்வளோ குஷியாக இருக்கும் அல்லவா? நான் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைவேன். இந்த லக்ஷ்மி நாராயணன் அவர்களுடைய கடந்த பிறப்பில் கற்றுக்கொண்டு பிறகு மனிதரிலிருந்து தேவதைகளாக ஆனார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த படிப்பின் மூலம் இந்த ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. படிப்பின் மூலம் எவ்வளோ உயர்ந்த பதவி அடைகின்றீர்கள், ஆச்சரியம் அல்லவா? இவ்வளோ பெரிய பெரிய கோயில்களை உருவாக்குகின்றனர். அதாவது பெரிய பெரிய வித்வான் போன்றவர்களிடம் சத்தியுக ஆரம்பத்தில் இவர்கள் எப்படி பிறப்பு எடுத்தனர் என்று கேளுங்கள். அவர்களால் கூற முடியாதென்றார். இது கீதைக்கான ராஜயோகம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். கீதை படித்து வந்தீர்கள், ஆனால் அதனால் எந்த லாபமும் கிடையாது. இப்பொழுது பாபா அமர்ந்து உங்களுக்கு கூறுகின்றார். பாபா, நாங்கள் உங்களை ஐயாயிரம் ஆண்டிற்கு முன்பும் சந்தித்திருந்தோம் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். அதுக்கு பாபா கேட்கிறாரு, ஏன் சந்தித்தீர்கள்? சொர்க்க ஆஸ்தி அடைவதற்காக, லக்ஷ்மி நாராயணன் ஆவதற்காக. சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் அனைவரும் இதை அவசியம் கற்றுக்கொண்டு வருகின்றனர். லட்சியமே இதுதான். சத்திய நாராயணருடைய சத்திய கதை அல்லவா? ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். யார் நல்ல முறையில் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு உள்ளார்ந்த குஷி இருக்கும். ராஜ்யம் அடைவதற்கு தைரியம் இருக்கின்றதல்லவா என்று பாபா கேட்பார். ஏன் இல்லை பாபா?
நாங்கள் படிப்பதே நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காகவே என்று கூறுகின்றீர்கள். இவ்வளோ காலம் நாம் நம்மை தேகம் என்று நினைத்து கொண்டிருந்தோம். இப்போ பாபா நமக்கு சரியான வழி கூறியிருக்கின்றார். ஆத்ம அபிமானி ஆவதில் முயற்சி ஏற்படுகிறது. அடிக்கடி தன்னுடைய பேர் உருவத்தில் மாட்டிக்கொள்கின்றீர்கள். இந்த பேரு உருவத்திலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும் என்று பாபா கூறுகிறார். ஆத்மா என்பதும் பெயரல்லவா? தந்தை சுப்ரீம் பரம் பிதா ஆவார். லௌகீக தந்தையை பரம் பிதா என்று கூறமாட்டீர்கள். பரம் என்ற வார்த்தை ஒரே ஒரு தந்தைக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹா குருவே என்று இவர்தான் கூறப்படுகின்றார். நீங்கள் சீக்கியர்களுக்கும் புரிய வைக்க முடியும். கிரந்தத்தில் முழு வர்ணனையும் இருக்கிறது. கிரந்தத்தில் எந்த அளவிற்கு வர்ணிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு வேறு எந்த சாஸ்திரத்திலும் கிடையாது. எஜமானை நினைவு செய்து சுகமாக இருங்கள். இந்த இரண்டு வார்த்தைகள் தான் மிகவும் உயர்ந்தது ஆகும். எஜமானனை நினைவு செய்தால் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு சுகம் கிடைக்கும் என்று பாபா கூறுகின்றார். இதில் குழப்பம் அடைவதற்கான விஷயம் எதுவுமே கிடையாது. பாபா மிக எளிதாக ஆக்கி நமக்கு புரிய வைக்கின்றார். எத்தனையோ இந்துக்கள் மாற்றலாகி சீக்கியர்களாக சீக்கியர்களாக மாறியிருக்கின்றனர். மனிதர்களுக்கு வழி காண்பிப்பதற்கு நீங்கள் எவ்வளவு சித்திரங்களை உருவாக்குகின்றீர்கள், எவ்வளவு எளிதாக ஆக்கி புரிய வைக்கின்றீர்கள். நீங்கள் ஆத்மாக்கள் விதவிதமான தர்மங்களில் வருகின்றீர்கள். இதில் பல வகையான தர்மங்கள் நிறைந்த மரமாகும். மேலும் கிறிஸ்து எப்படி வருகின்றார் என்பது வேறு யாருக்குமே தெரியாது. புது ஆத்மா கர்ம கணக்கு அனுபவிக்க முடியாது என்பதை பாபா புரிய வைத்திருக்கின்றார். தண்டனை அடையும் அளவிற்கு கிறிஸ்துவனுடைய ஆத்மா எந்த பாவ காரியமும் செய்யவில்லை. அவர் சதோ பிரதானமான ஆத்மாவாக வருகின்றார். அவர் எதில் பிரவேசம் செய்கிறாரோ அவரைத்தான் சிலுவையில் ஏற்றுகின்றனரே தவிர கிறிஸ்துவை அல்ல. அவர் அடுத்த பிறவி எடுத்து உயர்ந்த பதவி அடைகின்றார். போப்பினுடைய சித்திரமும் இருக்கின்றார் பாபா. இந்த நேரத்தில் முழு உலகமும் முற்றிலும் ஒரு பைசாவிற்கும் உதவாததாக ஆகிவிட்டது. நீங்களும் இருந்தீர்கள், இப்போ நீங்கள் மதிப்பானவர்களாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களுடைய வாரிசாக இருப்பவர்கள் கடைசி காலகட்டத்தில் அனுபவிப்பவர்கள் அனுபவிப்பார்கள் என்பது கிடையாது. எதுவுமே இருக்காதுன்றார் பாபா. யாரும் எதையும் அனுபவிக்க முடியாது. நீங்கள் தங்களுடைய கைகளை நிறைத்து கொண்டு செல்கின்றீர்கள். மற்ற அனைவரும் வெறும் கைகளுடன் செல்வார்கள். நிறைத்து கொள்வதற்காகவே நீங்கள் படிக்கின்றீர்கள். கல்பத்திற்கு முன்பு யார் வந்தார்களோ அவர்கள்தான் வருவார்கள் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள்.
சிறிது கேட்டாலும் வந்து விடுவார்கள். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பார்க்க முடியாது. நீங்கள் பல பிரஜைகளை உருவாக்குகின்றீர்கள். அனைவரையும் பாபா பார்க்க முடியாது. சிறிது கேட்டாலே பிரஜைகளாக ஆவார்கள். உங்களால் எண்ணிக்கை செய்யவும் முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் சேவையில் இருக்கின்றீர்கள். பாபாவும் சேவையில் இருக்கின்றார். பாபாவினால் சேவையின்றி இருக்க முடியாது. தினமும் காலையில் சேவை செய்ய வருகின்றார். சத்சங்கம் போன்றவைகளும் அதிகாலையில் செய்கின்றனர். அந்த நேரத்தில் அனைவருக்கும் நேரம் கிடைக்கின்றது. மிகவும் அதிகாலையிலேயே நீங்கள் வந்துவிடவும் கூடாது மற்றும் இரவிலும் வரக்கூடாது என்று பாபா சொல்றார். ஏன்னா நாளுக்கு நாள் உலகம் மிகவும் கெட்டதாக ஆகிக்கொண்டே செல்கிறது. ஆகினால் தெருவிற்கு தெருவு சென்டர் இருக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியேறியதும் சென்டருக்கு வந்துவிட வேண்டும். எளிதாக ஆகிவிட வேண்டும். உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் பொழுதுதான் ராஜ்யம் ஸ்தாபனையாகும். பாபா எளிதாக புரிய வைக்கின்றார். இந்த ராஜயோகத்தின் மூலம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றேன். மற்றபடி இந்த முழு உலகமும் இருக்காது. அதிக பிரஜைகள் உருவாகி கொண்டிருக்கின்றனர். மாலையும் உருவாக வேண்டும். முக்கியமான விஷயம் என்னவெனில், யார் பலருக்கு சேவை செய்து தனக்கு சமமாக ஆக்குகின்றார்களோ அவர்கள்தான் மாலையில் மணிகளாக ஆகின்றனர். மனிதர்கள் மாலை உருட்டுகின்றனர், ஆனால் அர்த்தத்தை புரிந்து கொள்வது கிடையாது. பல குருக்கள் மாலை உருட்டுவதற்கு கொடுக்கின்றனர். புத்தி இதிலேயே ஈடுபட்டிருக்க வேண்டும். காமம் மிகப்பெரிய எதிரி. நாளுக்கு நாள் மிக அதிகமாக ஆகிக்கொண்டே செல்லும், தமோ பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்லும். இந்த உலகம் மிகவும் அசுத்தமானது. நாம் மிகவும் களைப்படைந்து விட்டோம். எங்களை விரைவில் சத்தியுகத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று பலர் பாபாவிடம் கூறுகின்றனர். பாபா கூறுகின்றார், பொறுமையாக இருங்கள். சத்தியுகம் ஸ்தாபனை ஆக வேண்டும். இதுதான் வளர்ப்பு ஆகும். இந்த வளர்ப்பு தான் உங்களை அழைத்து செல்லும். ஆத்மாக்களாகிய நீங்கள் பரந்தாமத்திலிருந்து வந்தீர்கள், மீண்டும் அங்கு செல்ல வேண்டும். மீண்டும் நடிப்பு நடிக்க வருவீர்கள் என்பதையும் குழந்தைகளுக்கு புரிய வைத்திருக்கின்றார். ஆக பரந்தாமத்தை நினைவு செய்ய வேண்டும். என் ஒருவனை நினைவு செய்தால் விக்கிரமங்கள் விநாசமாகும் என்று பாபாவும் கூறுகின்றார். இந்த செய்தி இந்த செய்தித்தான் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். வேறு யாரும் தூதுவர்களாக கிடையாது. அவர்கள் முக்தி தாமத்திலிருந்து கீழே அழைத்து வருகின்றனர். பிறகு அவர்கள் ஏணியில் கீழே இறங்கியே ஆக வேண்டும். எப்பொழுது முற்றிலும் தமோ பிரதானமாக ஆகிவிடுகின்றீர்களோ அப்பொழுது மீண்டும் பாபா வந்து அனைவரையும் சதோ பிரதானமாக ஆக்குகின்றார்.
உங்கள் காரணத்தினால் அனைவரும் திரும்பி செல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா உங்களுக்கு புது உலகம் தேவையல்லவா? ஏதோ நாடகத்தில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றார் பாபா. குழந்தைகளுக்கு மிகுந்த போதை என்பது இருக்க வேண்டும். நல்லது. இனிமேல் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த தேகத்தின் பெயர் உருவத்திலிருந்து விடுபட்டவராகி ஆத்ம அபிமானியாக ஆக வேண்டும். சத்குருவினுடைய பெயர் கெடும்படியாக நடந்து கொள்ளக்கூடாது. பாபா என்ன சொல்றாங்க? தேகத்தினுடைய பேர் உருவத்திலிருந்து விடுபட்டவராகி ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். சத்குருவினுடைய பெயர் கெடும்படியாக நடந்து கொள்ளக்கூடாது. செகண்ட் பாயிண்ட், மாலையின் மணியாவதற்காக பலரை தனக்கு சமமாக ஆக்கக்கூடிய சேவை செய்ய வேண்டும். நான் ராஜ்யம் அடைவதற்காக படித்து கொண்டிருக்கின்றேன். இந்த படிப்பே நரனிலிருந்து நாராயணன் ஆகுவதற்காக என்ற உள்ளார்ந்த குஷியில் இருக்க வேண்டும். எதற்காக இந்த படிப்பை நாம் படித்து கொண்டிருக்கிறோம்? நரனிலிருந்து நாராயணனாக ஆகுவதற்காக என்ற அந்த உள்ளார்ந்த குஷியில் வந்து இருக்கணுன்றார் பாபா. வரதானம், நிரந்தர நினைவு மூலம் அழிவற்ற வருமானத்தை சேமிப்பு செய்யக்கூடிய அனைத்து பொக்கிஷங்களின் அதிகாரி ஆகுக. நிரந்தர நினைவு மூலம் அழிவற்ற வருமானத்தை சேமிப்பு செய்யக்கூடிய அனைத்து பொக்கிஷங்களின் அதிகாரி ஆகுக. விளக்கம், நிரந்தர நினைவு மூலம் ஒவ்வொரு அடியில் வருமானத்தை சேமிப்பு செய்து கொண்டே இருங்கள். அப்பொழுது சுகம், சாந்தி, ஆனந்தம், அன்பு இந்த அனைத்து பொக்கிஷங்களினுடைய அதிகாரத்தினை அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். எந்த கஷ்டமும் கஷ்டமாக அனுபவமாகாது. சங்கமத்தில் பிராமணர்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்க முடியாது. ஒருவேளை ஏதாவது கஷ்டம் வருகிறது என்றாலும் அது பாபாவின் நினைவை ஏற்படுத்துவதற்காகத்தான் வருகிறது. எவ்வாறு ரோஜா மலரின் கூடவே முள் அதனை காப்பாற்றுவதற்கான சாதனமாக இருக்கின்றதோ அதுபோல் இந்த கஷ்டங்கள் இன்னும் அதிகமாக தந்தை நினைவை ஏற்படுத்துவதற்கு நிமித்தமாகின்றன என்றார் பாபா. ஸ்லோகன், அன்பு ரூபத்தின் அனுபவத்தையோ கூறுகின்றீர்கள், இப்போது சக்தி ரூபத்தினுடைய அனுபவத்தை சொல்லுங்க. அன்பு ரூபத்தின் அனுபவத்தையோ சொல்கின்றீர்கள், இப்போது சக்தி ரூபத்தினுடைய அனுபவத்தை சொல்லுகின்றார் பாபா. அவ்யக்த சமிஞ்ஞை. இப்போது சம்பன்னம் மற்றும் கர்மாதீத் ஆவதற்காக தீவிர ஆர்வத்துடன் செயல்படுங்கள்.
எவ்வாறு சாக்காரத்தில், அதாவது பிரம்மா பாபாவிடத்தில் கடைசி கர்மாதித் நிலையினுடைய பாகம் ஆசீர்வாதம் கொடுப்பதாக மட்டும் இருந்தது, சமநிலையினுடைய விசேஷத்தன்மையும் இருந்தது மற்றும் ஆசீர்வாதத்தினுடைய அதிசயமும் இருந்தது என்பதை பார்த்தீர்கள். அதுபோல தந்தையை பின்பற்றுங்கள். இதுவே சகஜ மற்றும் சக்திசாலி சேவையாகும். இப்போது ஆசீர்வாதம் கொடுப்பதே விசேஷ ஆத்மாக்களினுடைய பாகமாகும். கண்களின் மூலமாகவோ நெற்றியின் மணி மூலமாகவோ நீங்கள் கொடுங்கன்றார் பாபா. ஓம் சாந்தி.